அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் மனசை சுட்ட ஒரு நிகழ்ச்சி. ஒரு நாள் சுட்டதில்லை, ஒவ்வொரு நாளும் எனக்கு மனசை பாதிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். நான் காரு டிரைவிங் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். 17 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு இன்ஸ்ட்ரக்டராக மாஸ்டராக நான் சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறேன். 17 வருஷமாக நிறைய ஆயிரக்கணக்கான பேரை ஓட்ட வச்சுருக்கிறேன். அது போக கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தனியாக நான் ட்ராவல் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு வந்திருக்கிறேன். ஒரு சின்ன ஒரு இடத்துல கூட ஒரு சின்ன ப்ராப்ளம் கூட வரல. யாரும் என்ன திட்டுற அளவுக்கு கூட நான் வச்சுக்கிட்டதில்லை. ஃபாஸ்ட்டாக ட்ரைவ் பண்ண முடிஞ்ச இடத்துல ஃபாஸ்ட்டாகவும், ஸ்லோனா slow, smooth driving and smooth and safety and fast, அப்படி அப்படி ஒரு டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸு, டிரைவிங் ஸ்கில் எனக்கு இருக்குது. அது இறைவன் தந்த வரம். அது எனக்கு இருக்குன்னு இல்லை, நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் காரணமே இல்லாமல் இன்னைக்கு இப்போது நாகராஜா கோயிலுக்கு நம்ம அந்த வடசேரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து நான் வந்துட்டு இருக்கும்போது நாகராஜா கோயில் ரோட்டுக்கு நம்ம திரும்பணும். லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டிருக்கேன், அங்கேருந்தே போட்டுட்டு வரேன். நான் திரும்பக்கூடிய அந்த டைமில் ரெண்டு பேர், யாரோ ரெண்டு பேர் டூ வீலரில் வர்ற 99% பேரும், 99% பேர் தப்பாக தான் வர்றாங்க. லெஃப்ட்டு ஓவர்டேக் பண்ணினாங்க. அவங்க ஓவர்டேக் பண்ணி அதில் நிற்கிறாங்க, போக முடியாமல். அதனால எனக்கு கீழே இறங்க முடியலை. அவங்க ரெண்டு பேரும் போனதும் நான் திருப்புறேன். அதில் நின்ன ஒரு ஐயா டிராஃபிக் போலீஸ்காரர் என்னைய திட்டிட்டாங்க. என்ன ரோட்டில் கபடியாக விளையாடிட்டு இருக்க நீ அப்படின்னு. ஒரு பர்சன்டேஜ் கூட அந்த ரெண்டு பேர் அப்படி போனதுனால தான் நான் மெதுவாக அதில் அவங்க போகட்டும்னு வந்துட்டு இருக்கிறேன். அதுக்குள்ளே கத்துறாங்க. இது ஒரு நாள் அனுபவம் இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் ஓட்டுறது ஒரு பெண் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நல்லா திட்டுறாங்க. லேடிஸுக்கு வண்டி ஓட்ட தெரியாதுங்கிறது ஒட்டுமொத்த ஆண்களோடைய மனோபாவனைன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கேன். ஒரு பையன் பைக்கில் குறுக்க வந்து விழுறான். நான் வண்டியை நிப்பாட்டுறேன். அவனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவன் எந்திரிச்சு சாரி சொல்லி கிளம்புறான். திரும்ப இன்னொரு ஆள் வண்டி பைக்கில் போயிட்டுருக்கிறவர் வண்டியை நிப்பாட்டி என்னைய கெட்ட தகாத வார்த்தையில திட்டுறாரு. காரணமே இல்லை, திட்டிக்கிட்டே இருக்காரு. ஏன் பிரதர் எதுக்கு திட்டுறீங்க, நான் என்ன பண்ணினேன்? அவரே பேசாமல் இருக்காரு, நீங்கள் திட்டுறீங்களேன்னு நான் வருத்தப்பட்டேன். இது ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ இல்லை, ஒவ்வொருத்தரும் ரோட்டில் நான் எனக்கு என்னை பொறுத்து ஒரு எல்லாரையும் பற்றி எல்லா லேடிஸும் நல்லா ஓட்டுறாங்க, எல்லா ஜென்ஸும் கெட்டவங்கன்னு நான் சொல்ல வரல. நான் 100% நல்லா ஓட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். 99% கண்டிப்பாக கரெக்டாக டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் வண்டி ஓட்டுவேன். ஒரு நாளும் ஒரு காரணத்துக்காகவும் நான் டிராஃபிக் ரூல்ஸை மிஸ் பண்ணினதே இல்லை. கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன். பண்ணாதவங்கள திட்டுறேன்.